நகர் மண்டபத்தினுடைய பொதுப்பணித்துறை வளாகத்தில் பல கட்டிடங்களில் இருந்து தண்ணீரை கொண்டு போய் ஒரு இடத்துல ஒரு 10 அடிக்கு 10 அடி ஆழம், 10 அடி அகலம், 10 அடி ஆழம், 10 அடி நீளம், 10 அடி அகலம், 10 அடி ஆழத்துக்கு குழியை தோண்டி அங்கே பார்த்தா அது பாறை. ஏறக்குறைய அந்த 7-8 அடிக்கு பாறை வந்துச்சு. அப்போ என்ன பண்ணோம்னா அந்த பாறைக்குள்ள 4 ஆழ்துளை கிணறுகள் தோண்டினோம், 5 தோண்டினோம், 4 மூலையில் 4, மத்தியில் 1 தோண்டி அந்த ஆழ்துளை கிணறுகள் ஏறக்குறைய ஒரு 10 மீட்டர் கீழே கொண்டு போயிட்டு அதில் வந்து நம்ம அந்த பிவிசி பைப் குழாய்களை சொருகணும். அந்த குழாயில் ஒரு ஓட்டை, நிறைய ஓட்டைகளை போட்டு சொருகணும். சொருகி உள்ளே இறக்கிட்டு அதுக்கு மேலே அது வந்து அந்த 10 அடி உயரத்துக்கும் அந்த குழாய் தண்ணி அந்த குழாய் நிற்கும். அதில் வந்து இந்த ஜெல்லி, கருங்கல் ஜெல்லி, 40 mm ஜெல்லி எல்லாம் போட்டு மூடி அதுக்கு மேலே 20 mm ஜெல்லி போட்டு நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம். இது வந்து அன்றைய காலகட்டத்தில் வேறு யாருமே பண்ணாத ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து செய்து காட்டோம். எல்லா தண்ணீரையும் ஒரு இடத்துக்கு கொண்டு போய் அந்த தண்ணீர் நிலத்தடி நீரில் இறக்கணும். அது இன்ன வரைக்கும் அப்படியே இருக்குது. இன்ன வரைக்கும் அருமையாக வந்து செயல்பட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் இப்போ மாவட்ட ஆட்சியரும் மற்ற சில அதிகாரிகளும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் இந்த அரசு கட்டிடங்கள் வந்து மழைநீரை சேமிக்கணும்னு எடுத்துக்கிற முயற்சி பாராட்டக்கூடிய முயற்சி.